வணக்கம் மக்களே. இன்றைக்கி ஒரு விஷயம் பேசுவோம் நம்ம. அதாவது என்ன பேச போகிறேன்னு கேட்டிங்கன்னா, வயசானவங்களை பற்றி தான் இப்போ பேச போகிறேன். இப்பையும் புரியுதுங்களா? வயசானவங்களுக்கு பல திறமைகள் இருக்கும். ஏன்னா அதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு அனுபவம். ஓகேவா? இப்போ வந்து நம்ம மனோரமா ஆச்சி வந்து நடித்தாங்க. அவங்கள வந்து கிழவி கிழவி நடிக்குதுடா அப்படின்னு யாராச்சும் சொல்லியிருக்கீங்களா? ஆச்சி அப்படின்னு இவ்வளோ மரியாதையாக எப்படி கூப்பிடுவீங்க? அது அவங்க வந்து அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி எல்ஆர் ஈஸ்வரி அவங்க வந்து நல்லா பாடுவாங்க. எல்ஆர் ஈஸ்வரி, ஜானகி அம்மா அவங்கெல்லாம் வயசானவங்க தான். அவங்க பாட்டை இன்னமும் இப்போ அவங்க பாடினா கூட நம்ம ரசிக்கிறோம் இல்லையா? அதோட நம்ம அப்துல் கலாம் அவர் ஜனாதிபதி, அவர் என்ன வயசு பயலாக போய் ஆட்சியில் உட்கார்ந்தாரு எப்படி? அவரை வந்து ஏ கிழவே உட்காந்துருக்கான் கிழவே வரான்னு சொல்லுவீங்களா நீங்கள்? அந்த மாதிரி யூடியூப்பில் வயசானவங்க ஒரு போடுறாங்கன்னா அவங்கள கேவலமாக பேசக்கூடாது. புரியுதுங்களா? அவங்களுக்குள்ள பல திறமைகள் இருக்கும். வயசில் அவங்களால அது வந்து அதை வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலைகள் இருந்திருக்கும். அதனால இப்போ அவங்க வந்து யூடியூப் மூலியமாக அவர்களுடைய திறமைகளை பாடுறது, ஆக்ஷன் பண்ணுறது எல்லாம் நான் உள்பட சொல்கிறேன். நான் எனக்கு இப்போ நாங்கள் 58 வயசு. நாங்கள் வந்து வயசு பிள்ளைன்லாம் சொல்லவே இல்லை. நாங்கள் வயசானவங்க தான். வயசானவங்க எங்கள் திறமை, நான் கோலம் போடுறேன், நான் சமைக்கிறேன், என்னால் பாட முடியும், என்னால் ஆக்ஷன் பண்ண முடியும், இதெல்லாம் நான் வந்து ஒரு என்டர்டைமாக நாங்கள் வந்து இதை செய்கிறோம். இஷ்டம்னா பாரு, இல்லைன்னா பேசாமல் மூடிக்கிட்டு போயிரு. அதை விட்டுட்டு கிழவி, ஆச்சி, பைத்தியம், லூசு இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. உங்கள் அம்மாவை பேசு, உங்கள் அக்கா தங்கச்சியை பேசு, புரியுதா? மித்தபடி யூடியூப்பில் போடுறாங்கன்னா எல்லா வயசானவங்களுமே அவங்க பல திறமைகளில் இருந்திருப்பாங்க. அதை வெளிப்படுத்துகிறாங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு ஒரு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு களம் இந்த யூடியூப், புரியுதா? அதை வந்து கேவலமாக அவங்கள வந்து யாரையும் பேசக்கூடிய தகுதி உனக்கு இல்லை. தெரியுதாடா எருமை மாடு, பிச்சு புளியம் பிச்சு. இந்த மாதிரி யாரையாச்சும் நீ கமெண்ட் பண்ணிக்கிட்டு திரிஞ்ச அவ்வளோதான், அடி வெளுத்தி போடுவோம். எங்கே இருந்தாலும் தேடி வந்து அடிப்போம். புரியுதா? நீ எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த ஊரில் இருந்தாலும் விடமாட்டோம். அந்த மாதிரி ஏன் வயசாயிட்டா என்ன நினச்சிட்டு இருக்க நீ? எங்கள் வயசில் நாங்கள் பல பிரச்சனைகளை சந்தித்து நாங்கள் வந்திருப்போம். ஒரு பொழுதுபோக்குக்கு எல்லா வேலைகளையும் நாங்கள் முடிச்சிட்டோம். பிள்ளைகள் கல்யாணம் முடிச்சிட்டோம், பேரன் பேத்தி பார்த்துட்டோம். அப்போ வந்து சரி நம்ம சும்மா முடங்கி மூலையில் கிடக்கக்கூடாது, நமக்கு தெரிஞ்சதை இன்னும் வரும் தலைமுறைகள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் ஒரு வீடியோ, இந்த வீடியோ யூடியூப்பில் நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு நீ வந்து கிழவி, ஆச்சி, உனக்கு என்ன ஆசை இருக்குது சொல்லு, இந்த மாதிரிலாம் பேசாத. அது ஒரு கேரளாக்காரன் அவன் பேசுகிறான். ஒருத்தன் ஓசூர்லேருந்து அவன் எவன் தெரியுது, நேராக வீடை கண்டுபிடிச்சி அடிப்பான். புரியுதா? ஒழுங்கு மரியாதையாக இருந்துக்க. வயசானவங்களெல்லாம் சீப்பாக நினைக்கக்கூடாது. பலருக்கு பல திறமைகள் ஒளிஞ்சிருக்கும். அதை வந்து அவங்க வந்து வயசில் வந்து குடும்ப சூழ்நிலை காரணமாக அதை வெளிப்படுத்தியிருக்க முடியாது. இப்போ வந்து இன்னும் வரப்போகிற காலங்களில் கோலம்னா என்னன்னே தெரியாது, சமையல் என்னன்னு தெரியாது, ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுட்டு காலத்தை போக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு உடற்பயிற்சி மாதிரி தான் நாங்கள் கோலம் போடுறோம். இதெல்லாம் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம், புரியுதா? இது நாங்கள் சொல்லிக் கொடுக்குற, கற்றுக் கொடுக்குற ஒரு ஆசிரியர் மாதிரி நாங்கள். அதனால் வந்து சீப்பாக பேசக்கூடாது. சீப்பாக பேசுகிற பற்றியா அவன் நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்திருக்க மாட்டான். அவன் தான் அந்த மாதிரிலாம் கமெண்ட் கொடுப்பான். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.